ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிறைய டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சாரை பற்றி புதிய தகவல்கள் ஏகப்பட்டது வந்திருக்கு. அதில் முத அடுத்த படம் என்ன கமல் சாருக்கு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம இதில் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக வந்தது கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கான அப்டேட்டு தான். அந்த படம் இப்போ ஸ்கிரிப்ட் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சரல் ஃப்ளோவில் வந்து இருந்திருக்கும். இப்போது தக் லைஃப்பில் கமல் சாருடைய கெட்டப் இருக்குல்ல, அதை வச்சு தான் ஃபுல் டைம்லேயே இவங்க வர மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த கெட்டப் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறாங்களாம். ஒரு விக்ரம் கமல் சார் மாதிரி கொஞ்சம் க்ரிப்பாக, ரொம்ப லூஸாக இல்லாமல், அப்புறம் முடிலாம் ஹெவியாக இல்லாமல் ஷார்ப் இதில் ஏலியன் மாதிரி கண்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் வந்து கான்செப்டில் வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அதற்கான ஒர்க்கு அதிகமாக வந்து டைம் எடுக்குது போல். ஸோ அதற்கான ரீ ஒர்க்கில் அன்பறிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது கமல் சார் தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அன்பறிவு டேரக்ஷன் மட்டும் தான் பண்ண போகிறாங்க அப்படின்றத கமல் சார் சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் அந்த படத்துக்கான ஸ்டேட்டஸ் வந்து இப்போ இதுதான். Okay, so K S two thirty seven அதுதான். அதே மாதிரி சு அருண்குமார் அவர்களுடைய ப்ராஜெக்ட் வந்து இப்போதைக்கு ஓகே லெவல் தான் இருக்குது. பட் கமல் சார் வந்து சீக்கிரமாக அதை பண்ணிடலாம். இப்போது லோகேஷ், கமல் சார் மற்றும் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கக்கூடிய ஒரு படம் வந்து இப்போ லோகேஷ் வந்து ஒரு ஹிண்ட் வேறு கொடுத்துருக்காரு இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு படம் ஹோல்டு பண்ணிவிட்டு மொதல் அந்த லோகேஷ் படத்தை முடிச்சுட்டு, ஏன்னா அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டான ஒரு படம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப வருஷம்லாம் கிடையாது, இந்த வருஷம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த படம் வந்து ரிலீஸுக்கு தயாராகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதுக்கடுத்து இந்த கேஎஸ் டூ தேர்ட்டி செவனாக இருக்கட்டும், அப்புறம் வந்து அருண்குமார் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலான்ற மாதிரி ஒரு பிளானில் வந்திருக்காரு. ஏன்னா லோகேஷ்னா ஓரளவுக்கு ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது, ப்ளஸ் அவருடைய ஸ்கிரிப்ட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதாவது கமல் சாரோடைய ஸ்கிரிப்ட் லோகேஷ் டெவலப் பண்ணது, Rajini sir and Kamal sir சேர்ந்து நடிக்கக்கூடிய அந்த படமாக இருக்கும் அப்படின்றது தான் ஹிண்ட்டு. ஸோ இதை எப்படி லோகேஷ் கன்ஃபார்ம் பண்ணார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. அதாவது கூலி ரிலீஸ் ஆன பிறகு ஒரு இன்டர்வியூ. ஓகே, ஸோ அதில் தெளிவாக சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா ஏஐ பற்றி பேசியிருக்காரு. ஏஐ வந்து நீங்கள் டெவலப் பண்ணி ஒருத்தர் நடிக்க வச்சிங்கன்னா அதை போய் பார்ப்பீங்களா, இல்லை உண்மையிலேயே அந்த ஆக்டர் நடிக்குன்னா பார்ப்பீங்களான்னு சொன்னோடனே இல்லைங்க ஆக்டர் நடிச்சு தான் பார்ப்பேன்னு சொல்லி அந்த ஆங்கர் சொல்லும் பொழுது அப்போ எப்படி ஏஐங்க அதெல்லாம் தேவையில்லை. அதே மாதிரி இந்த வாய்ஸ் வந்து ரஜினி சார் வாய்ஸ் வந்து கூலியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏஐயில் தான் பண்ணோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டார். இந்த சின்ன நம்ம ரஜினி சாரோடைய ஒரு வாய்ஸ் வந்து எப்பயுமே அந்த ஏஜுக்கு இருக்கும், பட் யூத்தான ரஜினிக்கு ஒரு வாய்ஸ் இருக்கும்ல, அதை வந்து ஏஐயில் தான் பண்ணாங்களாம். அந்த மாதிரி டிஏஜிங் நான் பண்ணியிருக்கோம் அந்த படத்துக்கு, ரஜினி சார் தான் நடிக்க வச்சோம் அதில். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் வந்து கோஆப்ரேட் பண்ணார், ஃபேஸ் மட்டும் நாங்கள் மாற்றிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் லோகேஷ் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் Kamal Haasan அப்படின்ற அந்த ஒற்றை பேர் சொல்லும் பொழுது அரங்கம் அதிர்ந்தது. அதாவது ஓடிடியை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் சொன்னார், அப்போ வந்து அவர் சிரித்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓடிடிலாம் பிஸ்னஸே இல்லை, அந்த லெவலுக்கு வந்துருச்சு. The name is Kamal Haasan அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொன்ன விதமாக இருக்கட்டும். அடுத்து ஆடியன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி என்னால் படம் எடுக்க கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும், அதில் வந்து பூர்த்தி பண்ணால் அந்த படம் ஓடுது, அப்படி இல்லைன்னா ஓட மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி கூலியோடைய மிக்சட் ரிவ்யூஸை வந்து, அதாவது சரியா லோகேஷோடைய ஒஸ்ட்டு ஒர்க் அப்படிங்கிறத அவரே ஒத்துக்கிட்டார். என்னால் அது பண்ண முடியல, நான் ட்ரை பண்ணுறேன். சரி, இப்போ அடுத்த படம் ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் வேண்டாம், என்ன படம் பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க ஆங்கர். அதுக்கு வந்து உடனே பார்த்தீங்கன்னா அந்த படம் ஆடியன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை பூர்த்தி பண்ணும் அப்படின்றார். அப்போ மேபி அது வந்து கைதி டூவாக கூட இருக்கலாம். ஏன்னா எல்சியூவில் ஆடியன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை வச்சிருக்கேன்றான். இல்லை ரஜினி சார் அண்ட் கமல் சாருடைய ப்ராஜெக்டாகவும் இருக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஓகேவா? ஸோ நம்மளால் வந்து அதை கணிக்கவே முடியாது. ஸோ நம்ம வந்து அதை சொல்லவும் முடியாது, அது லோகேஷ் அவர்களுடைய கையில். பட் கமல் சார் வந்து ரொம்ப கீனாக இந்த Lokesh and Kamal sir but Rajini ப்ராஜெக்டில் தான் வந்து கொஞ்சம் அந்த இதில் ஒரு ஒர்க் போடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல் வருது. ஸோ கே டூ தேர்ட்டி செவனாக இருக்கட்டும், இல்லை அன் அன்பறிவு நம்ம அருண்குமார் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் இதை முடிச்ச பிறகு தான் நமக்கு தெரியும். இந்த அறிவிப்பு வந்த பிறகு தான், அது வரைக்கும் நமக்கு வந்து சஸ்பென்ஸ் தான். இந்தியன் த்ரீ கிடப்பில் போடப்பட்டது தான், அதுக்கிட்ட அது நடக்குமான்னு தெரியல. சங்கர் சாருக்கும் அடுத்த படமும் வந்து இல்லை. ஸோ என்ன பண்ணுறாருன்னு தெரியும், சங்கர் சாரும் தெரியல. அதுவும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கரெக்டான ஒரு பிடி கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அது வந்தாலும் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து கமல் சாருடைய ஃபேன்ஸ் வந்து அப்டேட் கேட்டுட்டு இருந்தீங்க, படத்தோடைய அப்டேட். இதுதான் வந்து நம்மளால் கிராக் பண்ண முடிஞ்சது. ஓகே, டே த்ரீயும் ட்ராக்ல தான் இருக்குது. பட் இருந்தாலும் டிசம்பர் ரிலீஸ்லாம் வந்து இருந்துச்சுல, அதெல்லாம் வந்து இப்போ கே சான்ஸே இல்லை. கமல் சாருடைய டேட்டும் வந்து சங்கர் சார் கேட்கறதுனால, டிமாண்ட் பண்ணுறதுனால அவர் இனிமேல் நான் ஷூட் பண்ண மாட்டேன்ட்டார் இந்தியனுக்கு, அவ்வளோதான், நீ வச்சதை வச்சு எதாவது பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏமாற்றம் அடைந்ததாகவும், ஏன்னா அதுக்கு மேலே என்ன பண்ண முடியுங்க ஒரு கலைஞனால். ஏன்னா அந்த மேக்கப் அடி போட்டு மூஞ்செல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படிங்கிறப்ப இந்தியன் அப்படின்ற ஒரு கிளாசிக் இந்தியன் டூ அப்படின்ற ஒரு என்ன சொல்கிறது, அது கிளாசிக் இல்லைன்னே பண்ண வச்சிட்டாங்க. நல்ல வேளை நாயகன் டூன்னு எடுக்கல, தக் லைஃப்னு எடுத்தார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் தப்பிச்சிட்டார். இல்லாட்டி நாயகன் டூ இருந்தாருன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்ருப்பாங்க அப்படிங்கிறது நல்ல வேளை தப்பிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி தான். ஸோ ஓகே, பார்ப்போம். அடுத்து பிக் பாஸ் நைன் ப்ரொமோ வந்துச்சு. விஜய் சேதுபதி தான் ஹோஸ்ட்டு. ஸோ கமல் சார் இல்லை. ஸோ நிரந்தர டாட்டா கமல் சார் வந்து பிக் பாஸ் சொல்லிட்டார் அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக வந்து நமக்கு வந்து ரிவீல் ஆகுது. ஸோ நிரந்தர டாட்டானா அவ்வளோதான், அடுத்து வரமாட்டாராங்கன்னா நோ, வாய்ப்பே கிடையாது. Bigg Boss season nine Vijay Sethupathi தான் இனிமேல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். அடுத்து கல்கி பற்றின அப்டேட் வந்திருக்குங்க. கமல் சாருடைய படம் வில்லனா நடித்து நூ ஆயிரம் கோடி ரூபாய் எடுத்த படம். ஸோ அந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாக அஸ்வின் ஓப்பனாக உடச்சிட்டார். எனக்கு வந்து இந்த படம் மேசிவ் ஸ்கேலாக இருக்குது, ப்ளஸ் ஆக்டர்ஸோடைய கால் ஷீட்டும் வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்டில் தான் நான் ஆரம்பிக்க போகிறேன், இந்த வருஷம் எண்டில் தான் ஆரம்பிக்க போகிறேன். இன்னும் படம் ரெண்டுலேருந்து மூணு வருஷம் ஆகும்ட்டார். அப்போ கனெக்ட் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் இருபத்தி ஏழு தான் வந்து கல்கியில் நம்ம பார்ட் டூ வந்து பார்க்க போகிறோம். பட் அது ஒரு டிலே எடுக்கணுமான்ற மாதிரி ஒரு யோசனை இருந்தாலும் ஆர்டிஸ்ட் அப்படி இல்லை. தீபிகா படுகோன், அமிதாப் பச்சன், Kamal Haasan, பிரபாஸ் இந்த மாதிரி இவ்வளோ பேர் வச்சுட்டு நீங்கள் என்ன என்ன பண்ணுவீங்க, அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதை பற்றின ஒரு அப்டேட்டும் வந்துச்சு. அடுத்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்னா இப்படி இப்படின்னு சொல்கிறது கூட ரஜினிகாந்தை மறந்துடுவாங்க, நான் Kamal Haasan அவர்களை இருநூறு ஆண்டுகளும் மறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாலி சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதே மாதிரியே கவிதாலயா கிருஷ்ணன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக Kamal Haasan அவர்களை வந்து நினைவு கூறுவார்கள் அப்படின்ற மாதிரி. அடுத்து ஆர்கேஎஃப்ஐ நாற்பத்தைந்து வருடங்கள் ஓடிடுச்சு. அதாவது பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனியே வந்து பார்த்தீங்கன்னா ஆள் அடையாளம் இல்லாமல் போகிறப்ப ஆர்கேஎஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக இப்போ வரைக்கும் வந்து ஒரு படத்தை எடுத்து அதை சக்ஸஸ் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அதை நிலைத்து நிற்கக்கூடிய அந்த ஒரு அனுபவம் அப்படிங்கிறது ஆர்கேஎஃப்ஐக்கு இருக்குது. ஸோ கமல் சாருக்கும் ஆர்கேஎஃப்ஐக்கும் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம் உங்கள் நான் Kamal Haasan சேனல் சார்பாக. ஏன்னா இவ்வளவு இதுலேயும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி நடத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நாற்பத்தி ஐந்து வருடம் ஆர்கேஎஃப்ஐ. அப்புறம் பார்த்திபன், கமல் சார், விஜய் சார் அடுத்த வரிசையில் வந்து பார்த்திபன் அவர்கள் அரசியலில் குதிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. அவர் அர்ஜுன் தாஸ் தான் அடுத்த கமல்னு சொல்லி சொன்னோடனே கமல் சார் ரசிகர்கள் கொஞ்சம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. டேய் அவனாடா அவன் அவன் இவன்டா இவன்டா அப்படின்ற மாதிரி வந்து இருக்காங்க. அதனால் பார்த்திபன் அவர்கள் கொஞ்சம் என்னன்னு தெரில, என்ன அரசியல் என்ன அப்படிங்கிறது தெரில. ஸோ பார்ப்போம், எல்லாரும் வரணும் தானே நம்மளும் ஆசை, வரட்டும். அடுத்து தீக்குச்சிலே கமல் சாருடைய ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி ஒருத்தர் பண்ணியிருந்தார். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நிறைய இன்புட்ஸ் வந்து போட்டிருந்தார். அது வந்து கமல் சாருடைய ரசிகருடைய பையன் அவர், அவர் பேர் சஞ்சய் குமார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த காப்பி கொட்டையில் வந்து கமல் சாருடைய உருவம் ஃபுல்லாக இது பண்ணுறது, தீக்குச்சியில் வந்து அடிக்கி பண்ணுறது, இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். நிஷ் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப அற்புதமாக இருந்தது. கமல் சார் அவர் மீட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா ஒர்க்கு சூப்பராக வந்து பண்ணியிருந்தார் அப்படிங்கிறது தான். ஸோ அதை வந்து இன்றைக்கி பார்த்தேன், அதனால் நம்ம சொல்லியாச்சு. அடுத்து முத்துமலை, நம்ம தக் லைஃபோடைய பாடல் பத்து கோடி பார்வையாளர்கள், சும்மா வேறு லெவலில் அடிச்சு நொறுக்கிடுச்சு அப்படிங்கிறது தான். தக் லைஃப்பில் ஒரு உருப்படியான ஒரு விஷயம் அது ஒன்று தான் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து ஜனநாயகன் இசை விளையாட்டு விழாவில் ரஜினி, கமல், விஜய், அஜித் எல்லாம் இருக்காங்கன்ட்டாங்க. அதனால் ஒரு வெங்காயம் கிடையாது, அது உருட்டு. ஏன்னா கமல் சார் வர முடியாது இப்போதைக்கு, ரஜினியும் பிஸி, அஜித் அவர்கள் சும்மா வரமாட்டாப்புல, இன்னும் அதே லாஸ்ட் எப்படி வருவார் அப்படின்ற மாதிரியான ஒரு அம்சம் தான். வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து வடிவேலு கமல் சார் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஃபங்க்ஷன் வந்து போயிருக்கிறப்ப எனக்கு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுங்கிற ஒரு அந்தஸ்து கொடுத்ததே கமல் சார் தான். தேவர் மகன்ல எனக்கு அப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு வேல்யூ கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடியும் ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஏதோ ஒரு படம் நடித்தாங்க அதுக்கு முன்னாடி, அது கரெக்டாக அந்த படம் பேர் எனக்கு தெரியல, இருங்க வரேன். சரி ஓகே, நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் மறந்துச்சு. கவுண்டமணி இவர் ட்ரம்ஸ்லாம் வாசிச்சுட்டு இருப்பார், குஷ்பு கூட இருப்பாங்க அந்த படத்தில். அந்த சின்ன ஃபோட்டோ காட்டி வர வரைஞ்சி அவங்க பெரிய ஆள் காட்டுவாங்க. நல்லா அப்பயே இப்போலாம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க, அப்பயே அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்பார் கமல் சார் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த படம் Singaravelan, yes I got it. Okay, அந்த படத்தில் எனக்கு வந்து ஒரு கொடுத்தாரு. அதுக்கடுத்து தான் தேவர் மகன் கிடச்சிச்சுன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இவ்வளோ தான் கைஸ் மொத்தமாகவே. ம் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.